தமிழ்நாட்டில் மீண்டும் அதி கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல அதி கனமழை வந்து எப்போ வரப்போகுது, எந்த தேதிகள்ல இருக்கலாம், மிக கனமழை முதல் அதி கனமழை மறுபடியும் தொடங்க போகுது, எந்த தேதிகள் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். புயல் வருமா வராதா, அதுதான் நிறைய பேருடைய கேள்விகள். சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய எந்த தேதிகளில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அல்லது வருமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்த மழை பொழிவை நம்ம சீக்கிரமா பார்க்க முடியும். ஏன்னா எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரப்போகுதுங்கிற ஒரு பட்டியலே நம்ம வந்து போட்டாச்சு. அந்தந்த தேதிகளில் அந்தந்த மாவட்டத்தில் நீங்க எச்சரிக்கையா இருந்தாலே போதுமானது. எல்லா நாளும் மழை வரும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு டெய்லி கமெண்ட் செக்ஷன்ல no rain bro, no rain அந்த மாதிரி போட்டுட்டே இருக்கீங்க. அதனால வந்து டெய்லி வந்து தினந்தோறும் நமக்கு வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது வருங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகள்ல மழை வரும்னு சொல்லி அந்த தேதியை மட்டும் நம்ம குறித்து வைத்துக்கொண்டு அந்தந்த நாட்கள்ல நம்ம உஷாராக இருந்தாலே போதுமானது, தப்பித்து கொள்ள முடியும் கனமழையிலிருந்து. எல்லா நாளுமே வந்து மிக கனமழை வரும்னு சொல்லி எதிர்பார்ப்பது மிக தவறு. அந்த மாதிரி எதிர்பார்த்துடாதீங்க, எல்லா நாளும் மிக கனமழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம மாவட்ட வாரியாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல வந்து எப்போ ப்ரோ எங்க கோயம்புத்தூர் மாவட்டங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுற மாதிரி ஆயிரும். அதனால எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் கேளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் மீண்டும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகவே எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். வருகிற டிசம்பர் 7ஆம் தேதி கவனிச்சுக்கோங்க. வருகிற டிசம்பர் 7ஆம் தேதி அன்று வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழைங்கிறது பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற மாவட்டத்தில் வட தமிழக உள் மாவட்டத்தில் வரக்கூடிய 7ஆம் தேதி அன்று பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். 6ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 2 நாட்களும் ஒரு சில இடங்கள்ல பகுதியாக மழை பொழிவு அப்படிங்கிறது விட்டு விட்டு பதிவாகும். ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்குலாம் மழை கிடையாது. ஒரு சாதாரணமான ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான். அதனால பயப்படுற அளவுக்கு பெரும் மழையெல்லாம் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு சில இடங்கள்ல பதிவாகிட்டு போகும். எப்போ அப்படின்னா டிசம்பர் 6, 7, 8 இந்த தேதிகள் இந்த நாட்களுக்குள்ள வட தமிழக உள் மாவட்டத்துல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த தேதிகளில் மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. டிசம்பர் 6 முதல் 8 வரை இந்த காலகட்டங்கள்ல உள் மாவட்டத்துல பரவலாக கனமழை வந்து அதிகரிக்கும். இதுல கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்தில் மறுபடியும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு மிதமானதுல இருந்து கனமழையாகவே பதிவாகக்கூடும். அதன் பிறகு இப்போதான் நம்ம மிக முக்கியமான ஒரு தகவலுக்குள்ள போக போறோம். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் மிதமான மழை, கனமழை, அது எங்கெங்க வரும் அப்படிங்கிறத மாவட்டத்தின் பேரோட சொல்லிட்டோம். இப்போ சொல்லக்கூடிய செய்திகள் மிக முக்கியமான ஒரு செய்தி. அதன் பிறகு டிசம்பர் 10 முதல் 12 தேதிகள் கடலோர மாவட்டத்தில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை இல்லை, கனமழை மட்டும். நமக்கு வந்து டிசம்பர் 10, 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் ஓரிடங்கள்ல கனமழையும் கடலோர மாவட்டத்தில் இந்த தேதிகளிலிருந்து தான் நமக்கு மழைங்கிறது கொஞ்சம் அப்படியே தீவிரமா நமக்கு பதிவாகிறது மாதிரி தெரியும். 10, 11 மற்றும் 12 தேதிகளில் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் 13, 14 கொஞ்சம் ஓய்வு கொடுத்து 15லேருந்து மறுபடியும் ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. இது வந்து டிசம்பர் 15ல வரக்கூடிய மழை வந்து சாதாரணமாக வெறும் வடகிழக்கு பருவக்காற்று தீவிரமாக இருக்கிறதுனால மட்டும் இல்லை, ஒரு தாழ்வு பகுதியே உருவாக போகுது. இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 8 அல்லது 10 தேதிகளில் உருவாகி டிசம்பர் 14ஆம் தேதி மாலை இரவு, அதுக்கப்புறம் 15ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை பொழிய ஆரம்பித்து இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் மிக தீவிர மழை இருக்கும். இந்த 15லேருந்து 19 வரைக்கும் யார் யாரெல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். அவங்க மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறவங்க இந்த டிசம்பர் 15லேருந்து 19 வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த தேதிகளை தான் ஆரஞ்சு அலர்ட், எல்லோ அலர்ட்னு நிறைய கொடுக்க வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அது எல்லாமே இந்த தேதிகளுக்குள்ளதான் நடக்கும். அதாவது இந்த மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும்னா, முதற்கட்டமாக ஒரு மிக கனமழை வரைக்கும் தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஏன் இன்னும் இது வந்து அதி கனமழையாக வருமா அப்படின்னா தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. பெரும்பாலும் ஒரு மிக கனமழையாகவே பதிவாகும். ஒரு 10லேருந்து 16 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இது அதி கனமழையாக மாறினால் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கிறோம். தயவு செய்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. டிசம்பர் 15லேருந்து 19 வரைக்கும் தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழையானது தொடர்ந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த கனமழை, மிக கனமழைங்கிறது நீங்கள் 15 to 19 மட்டும் எதிர்பார்த்தா போதும். அப்போ 15 தேதிக்கு முன்னாடி மழையே வராதானா மழை வரும். அது எல்லாமே ஒரு கனமழையாகவே தமிழ்நாட்டில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே டெல்டாவில் எப்படிப்பட்ட மழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம், எந்த தேதிகள் அப்படின்னு. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த நாட்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் இந்த டிசம்பர் 15லேருந்து 19 மிக முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. இந்த 4-5 நாட்கள் தென் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் இப்போ பகலில் வெயில் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால தான் நம்ம தேதிகளோடு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உள் மாவட்டத்தில் எப்போ எந்த தேதியில மழை வரும், கடலோரத்தில் எப்போ, டெல்டா மாவட்டத்தில் எப்போ வலுவான கனமழை எப்போல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம பட்டியல் போட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
அதனால நீங்க மறக்காம இந்த தேதிகள்லாம் கொஞ்சம் குறித்து வச்சுட்டு அந்தந்த தேதிகளை ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நிச்சயமா இப்போதைக்கு கிடையாது. 24 மணி நேரமும் கனமழைலாம் வராது. இயல்பு நிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலையாகவே இருக்கிறது. மாலை நேரங்களில் பகுதியாக வேணால் நமக்கு கனமழை ஒரு 5 மாவட்டங்கள் 6 மாவட்டங்களில் வருமே தவிர மற்றபடி 38 மாவட்டங்களுக்கும் ஒரே நாளில் அப்படியே வெள்ளம் வர அளவுக்கு மழை பொழிவுங்கிறது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படிலாம் எதுவுமே வரப்போகிறது கிடையாது. புயல்கள் வருமா அப்படிங்கிறது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா தற்போது வரைக்கும் டிசம்பர் 15லேருந்து 19 வரக்கூடிய ஒரு மழை பொழிவு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியை விட இன்னும் சற்று கூடுதலான வலுவாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வரலாம் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால அது புயலாக மாறுமா அல்லது வெறும் தாழ்வு மண்டலமாகவே தமிழ்நாட்டை நோக்கி நகருமாங்கிறத வரக்கூடிய நாட்களை நம்ம சொல்றோம். எல்லாத்துக்குமே நீங்க தயாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இந்த ஜனவரி மாதங்கள், குறிப்பா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் பொங்கல் முடிகிற வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் உஷார் நிலையிலே இருங்க. எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகளும் வரலாம். அதுக்காக தான் நம்ம தேதிகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய நிறைய கனமழை அறிவிப்புகளை நம்ம கொடுத்துருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் இது மேலும் தீவிரம் அடைந்தாலோ அல்லது இன்னும் தீவிர புயலாக ஏதாவது மாறினாலோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் உஷாராக தான் இருந்தாகணும். பொங்கல் முடியும் வரை நமக்கு மழை விட்டு விட்டு வந்து கொண்டே தான் இருக்கும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால தொடர்ந்து எந்தெந்த தேதிகள் சொல்றோமோ அந்தந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தென் மாவட்ட பகுதிகள் மழை பொழிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த ஃபெங்கல் புயலில் வந்து பெருசாக மழை எதுவும் தென் மாவட்டத்தில் இல்லை. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிதளவில் மழை எதுவும் கிடையாது ஃபெங்கல் புயல்னால. அதனால் இப்போ இந்த தென் மாவட்ட பகுதிகளுக்கு அடுத்த சுற்று மழை பொழிவு எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு நாள் நம்ம அறிவிப்புகளை கொடுக்குறோம். தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவும் பரவலாக மழை மறுபடியும் தொடங்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெள்ள அபாயம் வருமா அப்படின்னா இப்போதைக்கு எதுவும் இல்லை. தென் மாவட்டத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை விழுப்புரத்தில் கிருஷ்ணகிரியில் வந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்குங்கிறது தென் மாவட்டத்தில் தற்போதைக்கு எதுவும் இல்லை. கனமழை மட்டும்தான் அடுத்து வரும் நாட்களில் நம்ம வந்து தொடர்ந்து அறிவிச்சிருக்கிறோம். கனமழை மட்டும் எதிர்பாருங்க சொல்லக்கூடிய தேதிகளில். தேதிகள் நமக்கு முன்பே அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்தந்த தேதிகளில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து கவனமாக இருங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இயல்பு நிலை திரும்பிடும். மறுபடியும் மேற்கு தொடர்ச்சியில வந்து கனமழை ரொம்ப தீவிரமாலாம் இருக்காது. மிதமான மழை மட்டும் பகுதியாக இருக்கும். இயல்பு நிலை திரும்பிட்டு இருக்கு. மறுபடியும் அந்த கனமழை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல இந்த டிசம்பர் நாட்கள்ல 3வது 4வது வாரத்துல மேற்கு தொடர்ச்சியில பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் மழை பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரக்கூடிய டிசம்பர் 7க்கு அப்புறம் நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில.
ஆகவே தொடர்ந்து இடைவெளி விட்டு ஆங்காங்கே மிதமான மழையும் கனமழையுமாக தொடர்ச்சியாக இருக்கும். பகுதியாக விட்டு விட்டு பதிவாகும். ஒரே நாளில் எல்லா மாவட்டத்துக்கும் மழை வராது. கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய 7ஆம் தேதி உள் மாவட்டத்திலும், அதுக்கப்புறமா 10ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களை, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.